இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பித்தம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டில் எரி பித்தம், அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பித்தம் வந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அவங்களோட ரெண்டு தொடைகள் ரெண்டு தொடைகள் அப்புறம் ரெண்டு பாதம், அவங்களோட கண், உள்ளங்கால், உள்ளங்கை, இதில் பூரா பயங்கரமாக எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். காது அப்படியே காஞ்சி போயிடும், காது வறண்டுரும், மூக்கும் வறண்டு போயிடும். முதுகில், முழங்கையில், முழங்காலில் எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். காற்று வீச மாட்டுக்கே அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்பாங்க. ரொம்ப அதிகமான குளிர்ந்த காற்று இருந்தால் நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தோணும். காற்று இருந்தாலும் அதிக அதோட அதிகமாக தான் அவங்களுக்கு எரிச்சல் இருந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குணம் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து எரிபித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எரிபித்தத்தோட தன்மைகள் வந்து இப்படி தான் இருக்கும். நன்றி.